அன்பாலே அழகாகும் வீடு.
The subscriber is currently switched off. Please try after some time.
इस समय उपभोक्ता का मोबाइल स्विच ऑफ है। कृपया थोड़ी देर बाद डायल करें।
சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. இப்போ நான் என்ன பண்றது? யார்கிட்ட உன்னை பத்தி விசாரிக்கிறது? என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணவே இல்லையா? சரி, உன் ஃபோனும் உங்க அம்மா ஃபோனும் தான் சுவிட்ச் ஆஃப். வேற யாரோட ஃபோனாச்சும் வாங்கி என் நம்பருக்கு கால் பண்ணிருக்கலாம்ல. அங்க என்ன சுச்சுவேஷன் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. என் நம்பர் கூடவா உனக்கு மறந்து போச்சு? ஏன் ஜான் இப்படி பண்ற? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. ஃபோன் பண்ணி நீ என்ன சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு எனக்கு சொல்லுடா. இங்க கேக்குறவங்களுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. ப்ளீஸ் ஜான், ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி ஏதாவது ஒரு நம்பர்ல இருந்து கால் பண்ணி உன்னோட சுச்சுவேஷனை மட்டும் என்கிட்ட சொல்லுடா, ப்ளீஸ்டா.
ஜனனி, ஏய் ஜனனி.
வா அர்ஜுன், இங்கே தான் இருக்கேன். ஏன் கத்திக்கிட்டே வர? என்னாச்சு? இவங்க மூணு பேரும் இவ்ளோ கோவமா வராங்க. என்னடா அர்ஜுன், ஏன் இவ்ளோ கோவமா இருக்க? என்னாச்சு? சொல்லி வச்ச மாதிரி மூணு பேருமே கோவமா இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
என்னன்னு சொல்றது? நீ பார்த்து பார்த்து உருகி உருகி லவ் பண்ணியே ஜான், அவன் என்ன காரியம் பண்ணிட்டு போயிருக்கான்னு பாரு.
ஜானா? ஜான் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? ஜான் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சா? சொல்லு அர்ஜுன், ஜான் எங்க இருக்கான்? அவன் ஏதாவது சொன்னானா? அவன் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கானா? ஏதாவது ஆபத்துல மாட்டிக்கிட்டானா? உன்கிட்ட சொன்னானா அர்ஜுன்?
போதும் நிறுத்து ஜனனி. உனக்கு அவன் மேல இருக்கிற அக்கறையும் பாசமும் அவனுக்கு உன் மேல இல்ல. சரியான கோலை அந்த ஜான். கல்யாணங்கிற கமிட்மெண்ட் அவனுக்கு பிடிக்கல, அதான் கோழையாட்டம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்.
என்னடா அர்ஜுன், வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க? அதுவும் உன்னோட ஃப்ரெண்ட் அவன். மத்தவங்களாம் அவனை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, அவன் உன் ஃப்ரெண்டு தானே. நீ எப்படி சொன்னா என்ன அர்த்தம்? எதை வச்சு இப்படி சொல்லிட்டு இருக்க நீ?
எதை வச்சு சொல்றோமா? அர்ஜுன் கையில இருக்க அந்த லெட்டரை பாரு. அப்பதான் உன் ஜானை பத்தின வண்டவாளம் உனக்கு தெரியும்.
லெட்டரா? அதுவும் ஜானு கிட்ட இருந்தா?
ஆமா, அவன் கிட்ட இருந்துதான். நீயே படிச்சு பார்த்தா அவனை பத்தி தெரிஞ்சுக்கோ.
ஜனனி, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணது என்னமோ உண்மைதான். ஆனா எனக்கு இந்த கல்யாண வாழ்க்கை செட் ஆகும்னு தோணலை. ஏன்னா நான் ஒரு ஆர்மி மேன். அதனால நமக்குள்ள இந்த கல்யாணம்லாம் வேண்டாம்.
என்ன ஜனனி, ஷாக்கிங்கா இருக்கா? மேல படி, இன்னும் ஷாக்கிங்கா இருக்கும்.
இந்த விஷயத்த உன்கிட்ட நான் பல தடவை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதான் நான் உன்கிட்ட சொல்லிக்காமலே உங்கள் வீட்டை விட்டு வந்துட்டேன். கடைசியாக இந்த லெட்டர் மூலியமா உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு முடிவு பண்ணேன். அதான் இந்த லெட்டர் எழுதியிருக்கேன். நமக்கு இந்த கல்யாண வாழ்க்கையெல்லாம் செட் ஆகாது. அதனால உன்னோட அத்தை பையன் அந்த அஜயை கல்யாணம் பண்ணிக்கோ. அவன் உன் மேலே உயிராக இருக்கான். அதனால அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
நான் இராணுவத்தில் வேலை பார்க்கறதுனால என் உயிருக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கிடையாது. உன் ஃப்யூச்சர் லைஃப் என்னால் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு உனக்கு நான் சொல்ல மாட்டேன். நீ அதை தெரிஞ்சுக்கவும் முயற்சி பண்ணாத. இப்போதைக்கு நான் யார் கண்ணிலையும் படாமல் எங்கேயாவது தொலைஞ்சு போகணும். அது மட்டும்தான் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த லெட்டர் உன் கைக்கு வந்ததும் நீ என்னை பற்றி தெரிஞ்சுப்ப. எனக்கு தெரியும், கண்டிப்பாக நீ இந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு என்னை வெறுத்துருவ. பரவாயில்ல, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ உன் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். யாரும் என்னை தேடாதீங்க, யாரும் எனக்கு ஃபோனும் பண்ணாதீங்க. ஜானுன்னு ஒருத்தன் இருந்ததை எல்லாரும் மறந்துருங்க. இப்படிக்கு ஜான். ஏன் ஜான், ஏன் இப்படி முடிவு பண்ண? எப்படி என்னை இவ்வளோ ஈஸியாக வேணான்னு தூக்கி போட்டுட்டு போக முடிஞ்சது உன்னால? எப்படிடா முடிஞ்சது? சொல்லு ஜான், சொல்லு.
ஏய் ஜனனி, பாத்தியா அந்த ஜான் பண்ண வேலைய?
டே அர்ஜுன், சத்தியமா இது ஜான் பண்ணியிருக்க மாட்டான்டா. என் உள் மனசுக்கு அதான் தோணுது, இது ஜான் பண்ண வேலை இல்லை.
ஏய் ஜனனி, எனக்கு அவனோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லாவே தெரியும். அவன் இப்படிதான் கர்வ்ஸ் ரைட்டிங்ல எழுதுவான், அதுவும் தங்கிலீஷ்ல தான் எழுதுவான். அதனால தான் சொல்றேன், கண்டிப்பா இதை ஜான் தான் எழுதியிருக்கான். அவனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, அது மட்டும் நல்லா தெளிவா தெரியுது. அதனாலதான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். இது வரைக்கும் நான் அவன் ஏதோ ஆபத்துல தான் மாட்டியிருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த லெட்டரை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு.
இல்லை அர்ஜுன், ஜான் இதை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா என்ன மாதிரியே அவனும் எங்களோட மேரேஜ்க்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய கனவுகள் கண்டிருக்கோம். ஆஃப்டர் மேரேஜ் என்னென்னலாம் பண்ணணும்னு நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். அதனால சத்தியமாக சொல்கிறேன், இதை ஜான் பண்ணியிருக்க மாட்டான்.
லூசா ஜனனி, நீ இது அவனோட ஹேண்ட் ரைட்டிங் தான் நான் சொல்றேன்ல, அப்புறம் எப்படி நீ அவன் பண்ணலன்னு சொல்லுவ? ஆமா ஜனனி, கண்டிப்பா இது அவனோட வேலை தான்.
இல்லை சத்யானா, கண்டிப்பாக இதை ஜான் பண்ணியிருக்க மாட்டான். அவ்வளோ ஈஸியாகவே என்னை விட்டுட்டு போக மாட்டான். எனக்கு தெரியும் என் ஜானை பற்றி. இதெல்லாம் அந்த அஜய் பண்ண வேலையாக தான் இருக்கும்.
எதுக்கு ஜனனி தேவையில்லாம அஜய் இழுக்கிற இதுல? அஜய்க்கு எப்படி அவனோட ஹேண்ட் ரைட்டிங்ல எழுத தெரியும்?
இல்லை இன்பா, அவன் அவனை மாதிரி எழுத ட்ரை பண்ணியிருக்கலாம்ல. ஆரம்பத்துல இருந்தே நானும் ஜானும் கல்யாணம் பண்ணிக்க போறது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஜான் மேலேயும் என் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுந்துட்டு இருந்தான். கண்டிப்பா சொல்றேன், இது அஜயோட வேலையா தான் இருக்கும்.
இல்ல ஜனனி, ஜானோட ஹேண்ட் ரைட்டிங்கை இது வரைக்கும் யாராலையும் எழுத முடியாது. ஏன்னா அவனோட ஹேண்ட் ரைட்டிங் அவனால மட்டும்தான் எழுத முடியும். அப்படி எழுதுவான் அவன். அச்சு அசலா யாராலையும் எழுதவே முடியாது. நீ தேவையில்லாம அஜய் மேல சந்தேகப்படாத.
நீங்க எல்லாரும் என்ன சொன்னாலும் சரி, இது ஜான் எழுதுனதுன்னு சொன்னா நான் நம்பவே மாட்டேன். எல்லாம் அந்த அஜய் பண்ண வேலையா தான் இருக்கும். அவன் தான் என் ஜான் என்னமோ பண்ணிட்டான். அவனை போய் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன் நான்.
ஏய் ஜனனி!
என்ன பவானி, வீட்டு பக்கம்லாம் வந்திருக்கீங்க, அதிசயமா இருக்கு. ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாம் அஜய், அன்னைக்கு எனக்கு ஐடியா சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதான் என்ன ஐடியான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன். இன்னைக்கு சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்களாம். ஏதோ கைக்கு வளையல் வாங்கி போட போகிறாங்களாம், அதான் அளவு எடுத்துகிட்டு போகலான்னு வராங்க.
தங்க வளையலா?
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
பாரா, மாப்பிள்ளை வீட்டுல ரொம்ப ஸ்பீடா இருக்காங்க போலயே.
அதை நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்கு அஜய். ஏன்னா எந்த மாப்பிள்ளை வீட்லேயும் இவ்வளோ சலுகை தர மாட்டாங்க. அதான் எனக்கு டவுட்டாக இருக்கு.
அட, இதுல சந்தேகப்படுறதுக்கு என்ன இருக்கு? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. குறிப்பா மாப்பிள்ளைக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அதான் இவ்வளோ ஸ்பீடாவும் இருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி வாங்கி செய்யறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க உங்களை நல்லா பாத்துப்பாங்கன்னு தான் தோணுது. நீங்க பேசாம இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுங்க பவானி.
இல்லை அஜய், எனக்கு ஏதோ சரியாக படலை.
உங்களுக்கு என்ன, இப்ப மாப்பிள்ளைய பார்க்கணும். மாப்பிள்ளைய பார்த்துட்டா எல்லாம் ஓகே தானே?
ஆமாம்.
உங்க சித்திக்கிட்ட கேட்டா தானே தர மாட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கிட்ட மாப்பிள்ளையோட போட்டோ கேட்டு பாருங்க.
ஆமாம், இப்படி கூட பண்ணலாம்ல.
அவ்வளவுதான்.
அப்போ சரி, சித்தி உள்ளே போன நேரமாக பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட மாப்பிள்ளை ஃபோட்டோ கிடைக்குமான்னு கேட்டு பார்க்குறேன்.
Good idea. மாப்பிள்ளை போட்டோ கிடைச்சதுன்னா என்கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்.
<laughs> கண்டிப்பா. சரி, நான் வரேன். ஏற்கனவே டைம் ஆச்சு. அப்புறம் இன்னும் லேட்டாக போனால் எங்கள் சித்தி திட்டுவாங்க.
சரி சரி போங்க.
அஜய்!
என்ன இப்ப எதுக்கு என்ன அடிச்ச?
என்ன இதெல்லாம்? ஆ, இதனால உனக்கு என்ன கிடைக்க போகுது?
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியல.
என் ஜான் எங்க?
எங்கன்னு என்ன கேட்டா?
சொல்லுடா, என் ஜான் என்ன பண்ண? அவனை மாதிரியே அவன் கையெழுத்துலேயே லெட்டர் எழுதுனா நான் நம்பிடுவேன் நினைச்சியா? எனக்கு தெரியும், என் ஜானை நீ தான் ஏதோ பண்ணியிருக்க. இந்த லெட்டரையும் அவனை மாதிரி எழுதி அனுப்பிச்சதும் நீ தான்.
லெட்டரா? நான் எந்த லெட்டரும் எழுதலடி.
பொய் சொல்லாத அஜய். என் ஜான் எங்க? என் ஜானை எங்க கடத்தி வச்சிருக்க? சொல்லு, சொல்லுடா. ஜனனி, ஒரு நிமிஷம் பொறுமையா இரு ஜனனி. தேவையில்லாம வார்த்தையை விடாத. நம்ம அஜய் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. ஆமா, ஜானுக்கு என்னாச்சு? ஏன் இவ்வளோ கோவமா இருக்க ஜனனி? ஜான் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிட்டு மறுநாளே திரும்பி வரேன்னு சொல்லிட்டு போனான். ஆனா இன்ன வரைக்கும் வரல. ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இன்னைக்கு பார்த்தா இந்த லெட்டர் வந்திருக்கு. இந்த லெட்டர்ல ஜான் எழுதின மாதிரி இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லை, நான் இந்த ஊரை விட்டு போறேன்னு எழுதியிருக்கு. எனக்கு தெரியும், எல்லாத்தையும் இந்த அஜய் தான் பண்ணியிருப்பான். நீ தள்ளு, அவனை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். என் ஜான் எங்க இருக்கானே அவங்ககிட்ட நான் கேட்கணும். நீ தள்ளு. இல்லை ஜனனி, நான் விட மாட்டேன். ஏன்னா கண்டிப்பாக அஜய் இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டாரு, அது எனக்கு தெரியும். அஜய் உன்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணது உண்மைதான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனால் அதுக்காக இவ்வளோ கேவலமெல்லாம் நடந்துக்க மாட்டாரு.
நீ கல்யாணம் பண்ணிக்க போறவரை கடத்தி தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. இல்லை பவானி, அவனை பத்தி உனக்கு முழுசா தெரியாது. நீ தள்ளு. ஏய் அஜய், ஒழுங்கா சொல்லு, என் ஜான் எங்க வச்சிருக்க? தயவு செஞ்சு சொல்லு. நான் உன்கிட்ட கோவப்படாம தான் கேட்குறேன். தயவு செஞ்சு சொல்லுடா, ஜான் எங்கடா வச்சிருக்க?
ஏய், நான் ஒன்றும் பண்ணலடி. எனக்கும் இந்த லெட்டருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னை நம்ப ஜனனி.
உன்கிட்ட இவ்வளோ சாஃப்டா பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒழுங்கா சொல்லு, என் ஜான் எங்க?
நீ எப்படி கேட்டாலும் சரி, என்னோட பதில் இதுதான். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உன் ஜானை நான் எதுவும் பண்ணல. நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ.
பதட்டப்படாத ஜனனி, அஜய்க்கும் இதுக்கும் கண்டிப்பா சம்மந்தம் இருக்காது. கண்டிப்பா ஜான் திரும்பி வந்துடுவாரு, நீ கவலைப்படாத. ஜான் எங்கடா போன? இந்த லெட்டர்ல இருக்கிறதெல்லாம் உண்மையா? என்னால நம்ப முடியல ஜான். அஜய்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைனா அப்போ என்ன நடந்திருக்கும்?